அடுத்த தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராயிடுச்சு. Vikravandi இடைத்தேர்தல், என்ன செய்ய போறாங்க கட்சிகள்? ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு சின்ன கேப் கூட விடாம அடுத்த தேர்தலுக்கு தயாராகிறதுங்கிறது Vikravandi இடைத்தேர்தல் அவ்வளவு முக்கியமானதா?
வெற்றி தோல்விகளுக்கு அப்பால இந்த கேஸ்ட் ஓரியன்ட் சப்போர்ட் எங்களுக்கு வந்து எங்க பக்கம் தான் இருக்கு, வன்னியர்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்க அப்படின்றத பகிரத பிரயத்தனமாக எல்லா கட்சிகளும் ஒரு களம் காண இடமாக Vikravandi இருக்கிறது. 2026 நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது வன்னியர்கள் வந்து யார் பக்கம் இருக்கிறார்கள், வன்னிய சமுதாயத்தினுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கிறது அப்படின்றத தெரிவிக்க போகிற தேர்தலாக தான் Vikravandi இருக்க போகிறது.
2021 பாமக அதிமுக சேர்ந்தே திமுக அங்க வெற்றி பெற முடியல. இந்த தேர்தலில் பாமக களமிறங்கும் அப்படிங்கிறத வந்து Annamalai அறிவிச்சிருக்கிறாப்ல.
ஆமா, கூட்டணியில வந்து யார் இந்த கூட்டணியுடைய தலைவர், இந்த கூட்டணியை யார் தலைமை தாங்குவது அப்படின்ற ஒரு முனைப்பு வந்து எல்லா கட்சிகளுக்குமே இருக்கும். ஆனால் இந்த ரிஃப்ட் ஏடிஎம்கேவுக்கும் பாஜகவுக்கும் அந்த ரிஃப்ட் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்னா, கூட்டணியினுடைய தலைமை வந்து அதிமுகவா இல்ல கூட்டணியினுடைய தலைமை வந்து பாஜகவான்றதான் ஆரம்பிச்சது. பாமகவுடைய கோர் தொகுதியாகவே அது இருந்தாலும் கூட டிக்டேட்டிங் டேர்ம்ஸ்ல நாங்க தான் இருக்கோம்னு காட்டுறதுல ஒரு ஹரி இருக்கிற மாதிரி தெரியுது.
இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா ஓபிஎஸ், 10 தோல்வி எடப்பாடி பழனிசாமி 11வது தோல்வியை சந்திக்க போகிறாரா, அல்லது ஒருங்கிணைந்த அதிமுகவை மீட்டெடுத்து 2019 பெற்ற இடைத்தேர்தல் வெற்றியை பெறப்போகிறோம்?
10 தோல்வி பழனிசாமி. கவுண்டர் சமுதாயத்தினர் இருக்கிறாங்க, வன்னியர் சமுதாயத்தினர் இருக்காங்க, தலித்ஸ் இருக்கிறாங்க, இதை உடையார் சமுதாயம் இருக்காங்க. இதுல வந்து ஓபிஎஸ்னுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஜாதி ரீதியிலான அணிதிரட்டலுக்கு எந்த வகையிலும் பயன் சேர்க்குமா? அதனால ஒரு இது இப்போதைக்கு தேவையில்லைன்னு ஒதுக்கி போடலாம்னு சொல்லி இபிஎஸ் தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அவர் ஓபிஎஸ் வந்து எண்ணிட்டு இருக்காப்ல. 10 என்னன்னாரு, 11 என்ன போறார். நான் என்ன அவர் என்ன சொல்ல வருவார் நினைக்கிறேன்னா, Vikravandi இடைத்தேர்தலையும் அதிமுக 3வது இடத்துக்கு ஒரு வேளை தள்ளப்பட்டால் அதை வந்து யார் ஸ்கோர் பண்ண ட்ரை பாருன்னா ஓபிஎஸ் ட்ரை பண்ணுவார். ஆளுங்கட்சிகள் இடைத்தேர்தலை எவ்வளவு முக்கியத்துவமா நினைக்கிறாங்களோ இல்லையோ, வாக்காளர்கள் இடைத்தேர்தலை ஒரு முக்கியமானதா நினைக்கிறாங்க. எதிர்கட்சிக்கு வாக்களிக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிக மோசமான ஆளுங்கட்சி வீழ்த்தப்பட்டே ஆக வேண்டும்ங்கிற சூழ்நிலையை தவிர மற்ற நேரங்கள்ல இந்த இடைத்தேர்தல் வாக்காளர் இன்னும் சொல்ல போனா என்ன, உங்க தொகுதியில் இடைத்தேர்தலான சந்தோஷமா பேசிக்கிற ஒரு மனநிலைக்கு தான் இடைத்தேர்தல் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய ஒன்று.
சுகவனம் ஐயோ அவரு போயிட்டு
இது எல்லா வகையிலும் சி வி சண்முகத்துக்கு மட்டும்தான் நெருக்கடியா, பொன்முடிக்கு இதுல நெருக்கடி இல்லையா?
பொன்முடிக்கு நிச்சயமான நெருக்கடி இருக்கு. மொத்தமா அந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்த ஓட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து அதிமுக விட கம்மியா வாங்கியிருக்கக்கூடிய இடமாக திருக்கோவிலூர் இருக்கிறது.
திருக்கோவில் இது ஒரு மெசேஜ் இல்லையா?
அப்போ இதுல ஒரு மெசேஜ் இருக்கு. முதல் இடத்துல வந்து அந்நியர் சிவா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கடைசி இடம் வரப்போறியா அபிநய அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு முன்னாடி சொல்லியிருக்க முடியும்.
ஓகே,
ஆனால் இப்போ அதிமுகவை வீழ்த்தி முன்னாடி வந்திருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் சில இடங்களில் இருக்கிறது. இப்போ அவங்களுக்கு என்னன்னா, ஆமா நாங்க அதிமுகன்ற ஒரு ஜெயண்ட்டை வந்து சில இடங்கள்ல வந்து டெபாசிட் போக வச்சிருக்கோம், நாங்க வந்து ஒரு சைசபிளான ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்ற ஒரு பாயிண்டை நோக்கி நகரும் பொழுது இந்த தேர்தலை அவங்க லேசாக எடுத்துக்கொள்வது போவது இல்லை. தென்பகுதிகளில் மட்டுமல்லாமல் வட தமிழகத்திலும் வந்து கால் ஊன்றுவதற்கான ஒரு ஸ்கோப்பா இது வந்து நாம் தமிழர் யூஸ் பண்ணிப்பாங்க. இதுல வந்து வெற்றி தோல்வின்றது ரெண்டாவது.
2024ல இருந்து 2026 வரைக்குமான போட்டிங்கிறது யார் இரண்டாம் இடம், யார் மூன்றாம் இடம், யார் நான்காம் இடம், இந்த 2-3 நாள்ல யார் வந்தாலும் 2026 பேரத்துக்கான வலிமையை அது கூட்டுங்கிறதுனால பேச்சுவார்த்தை அப்ப ஏறக்குறைய வெற்றியை ஆளுங்கட்சிக்கு கொடுத்தாலும் கூட 2-3 நாள் அது உண்மையை சொல்ல போனா யார் ஜெயிப்பாங்கிற கேள்வி விட யார் ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறாங்கிற கேள்வியை Vikravandi வந்து கூர்மைப்படுத்தி இருக்கு.
பேச்சுவார்த்தைக்கான வலிமை கூட்டுன்னு சொல்லு. யாருமே கவலையே இல்லை. கண்டிப்பா இன்னும் ஓப்பனா சொன்னா செகண்ட் கூட யாருக்கும் கவலை இல்லை. தப்பி தவறி கூட நான் தேர்டா வந்துடக்கூடாது, தப்பி தவறி கூட ஃபோர்த்தா வந்துடக்கூடாதுன்றதுல வந்து புலி துரத்திக்கிட்டு வருது. புலியை விட வேகமா ஓடணும்னு கூட அவசியம் இல்லை. பின்னாடி ஓடி வர்றவனோட நம்ம வேகமா ஓடுனா போதும், கடைசியா வர்றவனை புலி அடிச்சிருன்ற மனநிலையோடு ரெண்டாம் மூன்றாம் நான்காம் இடத்தை நோக்கி கட்சிகள் ஓடுறாங்கன்னு நம்புறேன்.
News OF THE WEEK நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. Nelson சேவியரோடு உமா மகேஸ்வரன். வணக்கம்.
வணக்கம் Nelson. வணக்கம்.
அடுத்த தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராயிடுச்சு. Vikravandi இடைத்தேர்தல் என்ன செய்ய போறாங்க கட்சிகள்? ஒரு எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு சின்ன கேப் கூட விடாம அடுத்த தேர்தலுக்கு தயாராகிறதுங்கிறது Vikravandi இடைத்தேர்தல் அவ்வளவு முக்கியமானதா?
Vikravandi இடைத்தேர்தலை பற்றி போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பற்றி கொஞ்சம் சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஓட்டுகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். Stalwarts of both parties, Ponmudi இந்த பக்கம் திமுகவில் பொன்முடி, அந்த பக்கம் வந்து சி.வி.
சி.வி. சண்முகம்.
சண்முகம், பாமகவுக்கும் ஒரு முக்கியமான ஒரு இடம். ஆக பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாமகவுக்கு எங்களுக்கு இந்த சமுதாயத்தில் வந்து பெரிய ஆதரவு இருக்குது, வன்னியர் சமுதாயத்தில் வந்து எங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்குது, ஏகோபித்த ஆதரவு இருக்குன்னு காமிச்சிக்கிறதுக்கு ஒரு முனைப்பு இருக்கும். வெற்றி தோல்விகளுக்கு அப்பால இந்த கேஸ்ட் ஓரியன்ட் சப்போர்ட் எங்களுக்கு வந்து எங்கள் பக்கம்தான் இருக்குது, வன்னியர்கள் எங்கள் பக்கம்தான் இருக்காங்க அப்படின்றத பகிரத பிரயத்தனமாக எல்லா கட்சிகளும் ஒரு களம் காண இடமாக Vikravandi இருக்கிறது. அந்த வகையில் எலெக்ஷன் வெற்றியெல்லாம் தாண்டி பாமக பாஜக கூட்டணி வந்து ஒரு மாதிரி பெருசாக எடுபடவில்லை, எங்கள் ஓட்டுகளைத்தான் வந்து பாஜக வந்து கபலீகரம் செய்திருக்கிறதுன்னு சில பாமகவினர் சொல்றதாகட்டும், நாங்கள் வளர்ந்திருக்கணும் பாஜக சொல்றதாகட்டும், யார் யார் பக்கம் இருக்கிறார்கள், யாருடைய நகர்வு யாருக்கு பலன் தரப்போகிறதுன்ற ஒரு லிட்மஸ் டெஸ்ட் தான் வந்து Vikravandi. இது வந்து ஒரு எம்எல்ஏ எண்ணிக்கை கூடுவதனாலோ குறைவதனாலோ பெரிய மாற்றங்கள் எதுவும் இங்கே வந்துட போகிறது இல்லை. ஆனால் 2026 நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது வன்னியர்கள் வந்து யார் பக்கம் இருக்கிறார்கள், வன்னிய சமுதாயத்தினுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கிறது அப்படின்றத தெரிவிக்க போகிற தேர்தலாக தான் Vikravandi இருக்க போகிறது.
விக்கிரவாண்டியோட ஹிஸ்ட்ரி நான் ஓட்டிங் ஹிஸ்ட்ரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். 2019 இதே மாதிரி ஒரு இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அதிமுகவில் பிளவு ஏற்பட்ட போது எம்எல்ஏக்கள் வந்த பிறகு அந்த 2019 இடைத்தேர்தலில் மட்டும் அதிமுக சுமார் 60% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. மொத்தம் இருக்கிற ஒரு 2 லட்சம் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஆவரேஜா. அதில் ஒரு 1,20,000 ஓட்டை வந்து அதிமுகவே வாங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்து திமுக வந்து ஒரு 70,000. ஆனால் 2021 கடைசியாக நடந்த தேர்தலில் திமுக ஒரு 93,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க, அதிமுக 84,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஒரு 6,000 ஓட்டு தான் பெரிய டிஃபரன்ஸ்.
மார்ஜின்.
கிட்டத்தட்ட ஓட்டிங் பர்சன்டேஜ்னு பார்த்தா கூட 2021 திமுக 48, அதிமுக 43. இந்த அதிமுகவுக்குள்ள பாமக இருந்தது அப்படிங்கிறது 2021ல 2021லேயும் பாமக இருந்தது.
2019 பாமக இருந்தாங்க. 21ல இருந்தாங்க, 21ல இருந்தாங்க.
2021 பாமக அதிமுக சேர்ந்தே திமுக அங்க வெற்றி பெற முடியல. இந்த தேர்தலில் பாமக களமிறங்கும் அப்படிங்கிறத வந்து Annamalai அறிவிச்சிருக்கிறாப்புல.
ஆமா,
இது எந்த அளவுக்கு முக்கியத்துவமானதுன்னு நினைக்கிறீங்க? வழக்கமா ஒரு தொகுதியில போட்டியிடுறது, புறக்கணிக்கிறது, இல்லை வேட்பாளர் அறிவிக்கிறதெல்லாம் இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியாவே செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்ல, இந்த கூட்டணியில வந்து யார் இந்த கூட்டணியுடைய தலைவர், இந்த கூட்டணியை யார் தலைமை தாங்குவது அப்படின்ற ஒரு முனைப்பு வந்து எல்லா கட்சிகளுக்குமே இருக்கும். ஆனால் இந்த ரிஃப்ட் ஏடிஎம்கேவுக்கும் பாஜகவுக்கும் அந்த ரிஃப்ட் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்னா, கூட்டணியினுடைய தலைமை வந்து அதிமுகவா இல்ல கூட்டணியினுடைய தலைமை வந்து பாஜகவான்றதான் ஆரம்பிச்சது. Ramados வந்து கண்டிப்பாக, டாக்டர் Ramados வந்து கண்டிப்பாக போட்டியிட போகுது பாமகன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் Ramados உடைய அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் வருவதற்கு முன்னாடியே Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக சார்பில், சாரி, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வந்து பாமக வேட்பாளர் நிறுத்துவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
தேசிய ஜனநாயக
கிட்டத்தட்ட வந்து இந்த தேர்தல் எல்லாம் போயிருந்தாலும், தலைமை பஞ்சாயத்துகள் ஓடிட்டு இருந்தாலும் பாஜக தான் இன்னும் வந்து எதிர்கட்சியினுடைய எதிர் அணியினுடைய பாஸாக இருக்கிறது. நாங்க தான் வந்து பாமகவுடைய கோர் தொகுதியாகவே அது இருந்தாலும் கூட டிக்டேட்டிங் டேர்ம்ஸ்ல நாங்க தான் இருக்கோம்னு காட்டுறதுல ஒரு ஹரி இருக்கிற மாதிரி தெரியுது.
கிட்டத்தட்ட வெற்றி, அதாவது ரெண்டு கட்சிகளுக்கு இடையே தேர்தலின் போது ஏற்படுவது தேர்தல் உடன்பாடு தானே தவிர கூட்டணி இல்லைன்னு சொல்லி பழகிட்டவங்களுக்கு 40 தொகுதிகளையும் தோற்ற பிறகும் Annamalai அந்த கூட்டணியை இன்டாக்டா வச்சுக்க ட்ரை பண்றதுக்கான முதல் சமிகையை பார்க்கலாமா? எஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா பார்க்கலாம். இன்னொன்னு, Annamalai யா தமிழிசையா அப்படின்ற ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. Annamalai யை வந்து தமிழிசை எதிர்க்கிறார், தமிழிசையை வந்து Annamalai யை சேர்ந்தவர்கள் வந்து அவமதிச்சிட்டாங்கன்ற ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கும்பொழுது, இல்லை இல்லை let's get back into business, நாங்கள் இன்னும் இதில் இருக்கோம், எலெக்ஷன் பரபரப்பு இன்னும் நாங்கள் வச்சிருக்கோம்னு காட்டிக்கிற ஒரு முனைப்பாகத்தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. அதுவும் எப்படின்னா, ஒரு ஜெயலலிதா, கலைஞர் அந்த மாதிரியான சீசன்டு பாலிட்டிஷியன்ஸ் கூட இருந்த Ramados ஐ முந்திக் கொண்டு இவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். ஒன்று. அகைன் கம்மிங் பேக், இது இப்போ இந்த யார் ஜெயிச்சிருக்கா பாராளுமன்ற தேர்தல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல வந்து ரவிக்குமார் வந்து ஜெயிச்சிருக்காரு, ரெண்டாவது முறையாக ஜெயிச்சிருக்காரு. அடுத்து ரெண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் அதிமுக வந்திருக்காங்க. இப்போ நடக்க போற போட்டின்றது வந்து கிட்டத்தட்ட மறுபடியும் எட் அனதர் செகண்ட் பிளேஸ்க்கான ஒரு போட்டி மாதிரி தான் இதை நோக்கி போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
எனக்கு வந்து ஒரு 1,80,000 ஓட்டு பதிவாகும் பட்சத்தில் 55% 60% வாக்குகளை திமுக கூட்டணி வாங்கும். ஷுவரா அவங்க ஆளுங்கட்சி. இடைத்தேர்தல்கள் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சிக்கு தான் ஃபேவரா வந்திருக்கு. அவங்க ஆளுங்கட்சியில தோற்கிறதன் மூலமா ஆட்சிக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிற எதிர்கட்சிகளை ஒரு கால் கையில எடுத்துருவாங்கிறனாலேயே ஆளுங்கட்சிகள் எல்லா இடைத்தேர்தலையும் கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில ஜெயிச்சிடறாங்க.
ஜெயிக்க பார்ப்பாங்க.
இந்த முறை ஓபிஎஸ் இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு. என்னன்னா இந்த முதல் இடத்தை நம்ம முடிச்சுக்கலாம்.
என்ன விட்டுருக்காரு?
திமுக சார்பில் வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. அந்த வேட்பாளர் யார் எப்படின்னு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் 10 தோல்வி எடப்பாடி பழனிசாமி 11வது தோல்வியை சந்திக்க போகிறாரா, அல்லது ஒருங்கிணைந்த அதிமுகவை மீட்டெடுத்து 2019 பெற்ற இடைத்தேர்தல் வெற்றியை பெறப்போகிறோமா அப்படின்னு அப்படி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
10 தோல்வி பழனிசாமி.
ஒரு அறைகூவல் எடுத்திருக்கிறார்.
இது வந்து கிட்டத்தட்ட எடப்பாடியோடு கைகோர்க்க தயாராகிட்டார்னு எடுத்துக்கலாமா, இல்ல எடப்பாடி அல்லாத மற்ற அதிமுகவிற்கு அவர் நேசகரம் நீட்டுறாருன்னு எடுத்துக்கிறதா?
இல்ல, 2024 தேர்தல் முடிவுகள்ல இருந்தே ஓபிஎஸ் நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் வந்துருவேன், நாங்க வந்து இணைஞ்சிருவோம், திரும்ப ஒன்னா இணைஞ்சிடலாம், வாங்க பழகல வாங்க இணைஞ்சிடலாம், கண்கள் பணித்தது இதயம் இணைந்தது மூடுக்கு போயிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
வாங்க பழகலாம் மோட்ல தான் இருக்காரு. நீத்தது மோட்ல. ஓகே.
ஏறக்குறைய அவங்க வந்து ஓபிஎஸ் தன்னாலான எல்லா கார்டையும் முன்னாடி நகர்த்திக்கிட்டே இருக்காரு. ஆனா இபிஎஸ் அதுக்கு மறுத்துட்டார். ஏன்னா 2019 கம்பேர் பண்ணும்போது 2024 தேர்தலிலேயே ஓபிஎஸ் பிராக்ஷன் இல்லாமையே நாங்க ஒரு சில வாக்களை கூடுதலா வாங்கியிருக்கோம்.
ஒரு வியர்ட் கொஸ்டின் Nelson. இப்போ இது ஒரு ராம்நாடுல ஒரு இடைத்தேர்தல் நடக்குன்னு வைங்க, தேனி, ராம்நாடு, சிவகங்கையில் நடக்குன்னு வைங்க. ஓபிஎஸ் சொல்றதுல வந்து ஒரு வேல்யூ இருக்குன்னு எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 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 சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் கவுண்டர் சமுதாயத்தினர் இருக்கிறாங்க, வன்னியர் சமுதாயத்தினர் இருக்காங்க, தலித்ஸ் இருக்கிறாங்க, இதை உடையார் சமுதாயம் இருக்காங்க. இதுல வந்து ஓபிஎஸ்னுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஜாதி ரீதியிலான அணிதிரட்டலுக்கு எந்த வகையிலும் பயன் சேர்க்குமா? அதனால ஒரு இது இப்போதைக்கு தேவையில்லைன்னு ஒதுக்கி போடலாம்னு சொல்லி இபிஎஸ் தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அவர் ஓபிஎஸ் வந்து எண்ணிட்டு இருக்காப்ல. 10 என்னன்னாரு, 11 என்ன போறார். நான் என்ன அவர் என்ன சொல்ல வருவார்னு நினைக்கிறேன்னா, Vikravandi இடைத்தேர்தலையும் அதிமுக 3வது இடத்துக்கு ஒரு வேளை தள்ளப்பட்டால் அதை வந்து யார் ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணா ஓபிஎஸ் ட்ரை பண்ணுவார். ரெண்டாவது இட இப்ப கிட்டத்தட்ட என்ன ஆகும்னா, ஓபிஎஸ் அதிமுகவுக்கு அங்க வாக்குகள் இருந்து ஓபிஎஸ் அணிக்கு அங்க வாக்குகள், அமமுகவுக்கு கொஞ்சம் கணிசமான வாக்குகள் அங்கே வச்சிருக்காங்க.
அவருடைய கிளைம்க்கு பாருங்க. ம் ம்
அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பாமகவை செகண்ட் பிளேஸ்க்கு புஷ் பண்றதா தேசிய ஜனநாயக கூட்டணியோட காலா இருக்கும்.
ம் ம்
ஒருவேளை அவங்க ரெண்டாவது இடத்துக்கு இதை வந்துட்டாங்கன்னா அடுத்த ஒரு 6 மாசத்துக்கு பொலிட்டிக்கல் நரேஷன் என்ன ஆகும்னா, 11 தோல்வி பழனிசாமி, வட மாநிலங்களிலேயே ரெண்டாவது இடத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி.
ம் ம்
இதனாலதான் நாங்க சொன்னோம் ஒருங்கிணைந்த அதிமுக தேர்தல்னு, அதிமுக ஒருங்கிணையணும்னு ஓபிஎஸ் சொல்றதுக்கான காரணங்களை இபிஎஸ் திறந்து வச்சிருக்கிறார்.
ம்
இந்த தேர்தலில் எப்படியும் ரெண்டாம் இடம் இபிஎஸ் கிடைக்கிறதுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி விடாது அப்படிங்கிறதா நம்மளுடைய கால்.
ம் ம்
ஆனா அங்க சி வி சண்முகம் இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு புள்ளி நான் ஒரு டாட் வைக்கிறேன்.
முக்கியமான சி வி சண்முகம் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இன்னொன்று, அந்த தொகுதியின் மேலே வந்து ஒரு கண்ட்ரோல் நிச்சயமாக இருக்கிறது. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் என்னன்னா, இது வரைக்கும் வந்து எந்தவித மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தலில் எதுலேயுமே போட்டியிடாத அன்னியூர் சிவா முதன்முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு தேர்தலில் களம் காண்றார். அது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் நகர்வு. அவருக்கு
அன்னியூர் சிவா வந்து பொன்முடியோட ஆதரவாளரா? எல்லாம் எனக்கு அதை பத்தி ஐடியா இல்லை.
இல்லை இல்லை தெரிந்தவரை ஆதரவாளர் எதிர்ப்பாளர் அப்படின்ற டைகாட்டமி உள்ள போகாம முழுமையான ஆதரவாளர் இல்லை.
கிட்டத்தட்ட பொன்முடி பாக்கெட்டுக்கு வெளியில இருந்து எடுத்திருக்காங்க.
ஆமா, பொன்முடியோடைய ரொம்ப நெருங்கிய வட்டாரத்தில் இல்லாதவர், கேள்விப்பட்டவரை, இது அறிந்தவரை, அவருக்கு கே நேருவினுடைய அபிமானம் பெற்றவர்.
ஓகே ஓகே
இதெல்லாம் விட சொல்லணுன்றத விட பொன்முடியை வந்து சூப்பர் சீட் பண்ணக்கூடிய இடங்கள்னு சிலது இருக்கு.
ஓகே.
1989 வந்து இளைஞர் அணியை வந்து பெருசாக எழுச்சி மு க ஸ்டாலின் தலைமையில் நடக்கும் பொழுது அப்பவே இவர் வந்து இளைஞர் அணியில வந்து இருந்திருந்தாரு. இப்போ மாநில விவசாய தொழிலாளர் அணியினுடைய செயலாளராக இருக்கிறார். இதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி அன்னியூர் சிவா வந்து நேரடியாக பொன்முடி மூலியமாக தான் திமுக அப்படின்னு இல்லை, நேரடியாக ஸ்டாலினோடவும் கே நேருடமும் கனிமொழியோடமும் தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த அக்சஸ் இருக்கு. அதற்கு முன்னாடி போனீங்கன்னா ஒரு ஜெனரேஷனல் அக்சஸ் இருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. இவங்க அப்பா அறிவுத்திரன்னு பேரு, அவர் வந்து வாட்டர் போர்டில் இருந்திருக்கார், அவரும் கட்சிக்கார். இவங்க தாத்தா அந்த ஊர், அங்க இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு நாட்டாமையா இருந்தார். அவங்க இருக்கும் பொழுது திமுக விவசாய மந்திரியா இருந்த கோவிந்தசாமி முதல்ல அவர் தான் உழைப்பாளர் கட்சியிலேருந்து உதயசூரியன் சின்னத்தை வந்து பெற்றுத்தருகிறார் திமுக. அவங்க ஃபேமிலி இவங்க ஃபேமிலி நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க. இப்போ அந்த ஒரு நெருக்கம். அதற்கப்புறம் ஏஜி சம்பத் அப்படின்ற திமுகவில் இருந்திருந்தார். அவர் வந்து பாமகவுக்கு வந்து 2006 வந்து திமுக சீட்டு கொடுத்துட்டாங்கன்ற கோபத்தில் இங்கிருந்து புறப்பட்டு போனார். அவர் புறப்படும் முன்னர் வரை ஏஜி சம்பத்திற்கு வலதுகரமாக இருந்திருக்கிறார். அதற்கு பின்னர் முழுமையான அர்ப்பணிப்புணர்வோடு திமுக இருந்திருக்கார் என்ற ஒரு ஸ்ட்ராங் பேக் எண்ட் politics உடைய இது இருக்கு. நான் முன்னணிக்கு வரல, போட்டி போட வரல, அந்த அந்த இடத்துல என்னென்ன நடக்குதுன்றதை வந்து நான் கள வீரராக கண்டிருக்கிறேன்ற ஒரு ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஆள் அன்னியூர் சிவா.
அதனாலதான் தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே வேட்புமனு வாங்குறது, நேர்காணல் செய்யறதெல்லாம் இல்லாம நேரடியா வேட்பாளரே அறிவிச்சங்கிறது வந்து களத்துல ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டுங்கிறத திமுக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
நேரடியாக கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்றாங்க. இதுல என்னன்னா, இப்போ ஏன் வந்து கேம் இன்ட்ரெஸ்டிங் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன், கண்டிப்பாக அவர் தான் 26ல தான் அவர் நிச்சயம் அவர் தான்றதை நம்ம சொல்லலாம்.
24ங்கும் போது 26லயும் அவர் தான் கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்கு. எஸ்.
இதுல என்னன்னா, அவர் செலெக்ஷன் ஏன் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னா, ஒரு நான் இதுக்கு முன்னாடி புகழேந்தி இருந்திருக்கிறார். புகழேந்தி அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் புகழேந்தி இருந்த இடத்தில் சிவா அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஃபேக்டர் இருக்கு, எஃபர்வசண்டாக செயல்படுற ஒரு ஃபேக்டர் இருக்கு. CV Shanmugam நிறுத்த போற ஒரு கேண்டிடேட்டுக்கு பயங்கரமான டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளு அப்படின்னு நீங்க வந்து அந்த ஆங்கிள் இருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, CV சண்முகத்துக்கு மேல ப்ரெஷர் ஏற்றக்கூடிய ஒரு ஆளாக அன்னியூர் சிவா நிச்சயமாக இருக்கிறார்.
சிவ சண்முகம் அந்நிய சிவாவை எதிர்த்து ஒரு வேட்பாளர் களமிறக்கி பாமகவை பின்னுக்கு தள்ளுறது இன்னும் அவங்களுக்கு மோசமான ஒரு கடினமான வேலையா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
நிச்சயமா வன்னியர் சங்கத்தை சேர்ந்த ஆட்கள் பேருமே வந்து வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் அப்படின்னு இருக்கு. இப்போ வரைக்கும் வேட்பாளர் பேரை அவங்க சொல்லலை. புகழேந்தி, அன்புமணின்ற பேர் 100% இறங்குறார்.
உறுதியா திமுகவும் பாமகவும் இறங்குறாங்க, அதிமுக இறங்குறாங்களாங்கிறது இன்னும் முடிவாகல.
அதிமுக இறங்காம போனாலும் பிரச்சனை. இப்போ இறங்காம போனா CV Shanmugam அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவருக்கு இழுக்கு, நீங்க பின்வாங்கிட்டீங்க, இவ்வளவு தூரம் நீங்க தேர்தலில் இருந்து நீங்க பின்வாங்கிட்டீங்க, ஒரு தேர்தலை கூட சந்திக்க திறனி இல்லையான்னு சொல்லி உட்கட்சி குழப்பங்கள் வரும்.
எஸ், ஓகே.
இறங்கி ஆகணும் நிச்சயமாக. இறங்கி குறைந்தபட்சம் 2ஆம் இடம் கூட வராமல் போனால் அந்த நரேட்டிவ் இருக்கு, நீங்கள் தான் வந்து கட்சியை ஒரு தோல்வி பாதைக்கு கொண்டு போய்விட்டார்கள்.
எப்படியா அதிமுகவை ஓட்ட போகுதுன்னு முடிவு செய்து விட்டீர்கள் எல்லோரும் சேர்ந்து.
யாரு யாரு
இல்ல, அவங்க களம் இறங்கலைன்னா பயந்துட்டாங்க. களம் இறங்கி ரெண்டாவது இடம் வந்துட்டாங்கன்னா அதுல என்ன இருக்கு?
நாங்க ஒன்றும் சொல்லியேங்க.
மூணாவது இடம் வந்தாங்கன்னா
ஒருவேளை ஜெயிச்சிருவாங்க நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்க சொல்லலாம்ல, உங்களுடைய ஊகங்களை எல்லாம் பொய்யாக்கும் வகையில் அதிமுக தான் ஜெயிக்க போறாங்க Vikravandi யில, நீங்க சொல்லலாம்ல.
இல்ல, தமிழ்நாடு மக்கள் வந்து ஒரு இடைத்தேர்தலில் ஓட்டு போடும்போது ஒரு எதிர்கட்சிக்கு ஓட்டு போடுறதன் மூலமா அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு என்ன கிடைச்சிரும்? இந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப முன்னேறி வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஆளுங்கட்சிகள் இடைத்தேர்தலை எவ்வளவு முக்கியத்துவமா நினைக்கிறாங்களோ இல்லையோ, வாக்காளர்கள் இடைத்தேர்தலை ஒரு முக்கியமானதா நினைக்கிறாங்க. எதிர்கட்சிக்கு வாக்களிக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிக மோசமான ஆளுங்கட்சி வீழ்த்தப்பட்டே ஆக வேண்டும்ங்கிற சூழ்நிலையை தவிர மற்ற நேரங்கள்ல இந்த இடைத்தேர்தல் வாக்காளர் இன்னும் சொல்ல போனா என்ன உங்க தொகுதியில் இடைத்தேர்தலான்னு சந்தோஷமா பேசிக்கிற ஒரு மனநிலைக்கு தான் இடைத்தேர்தல் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கிறது ஒரு வருத்தத்திற்குரிய ஒன்று.
சுகவனம் ஐயோ அவரு போயிட்டு இந்த தேர்தல் நடக்கும் போதே விளவங்கோடுக்கும் வந்து தேர்தல் நடந்தது. அது வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு பெரிய அலையில வந்து அது ஒரு கண்டுகொள்ளப்படாத ஒரு விஷயமாவே போயிருச்சு. நியாயமா Vikravandi க்கு கிடைக்கிற இந்த லைம் லைட் வந்து விளவங்கோடுக்கும் கிடைச்சிருக்கணும், அது கிடைக்கல.
கிடைச்சிருக்கணும்.
அது கிடைக்கல, ஐயோ அதை மறந்துட்டோன்றதுக்காகவாது இப்போ ஒரு இடைத்தேர்தல்ன்றது வந்து ஆளுங்கட்சிக்கு என்ன ஒரு மேக்னமா பஸ்ஸா என்ன இருக்கும், இன்னும் ஒரு 3 இயர்ஸ்க்கு தாண்டிட்டோம் எங்களுக்கு மார்க் போடுற மாதிரி இந்த தேர்தலில் நாங்கள் வந்து அசாதாரண வெற்றியை வந்து பெற்றிருக்கிறோம் காட்டுறதுக்கான முழு முனைப்பும் இருக்கும். போக இதுல இன்னொரு ஒரு இது இருக்கு, மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து செஞ்சி மஸ்தான் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
ஒரு முக்கியமான நகர்வு. எஸ்,
மிக முக்கியமான அதில் அது எனக்கு செஞ்சி மஸ்தான் போறது ஒரு புறம், அது ஒரு கேள்வியை எழுப்புறது. இன்னொன்று, செஞ்சி மஸ்தானுக்கு பதிலாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சேகர் வந்து அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஓகே,
இப்போ அன்னியூர் சிவா வன்னியர், மாவட்ட செயலாளரான முன்னாடி இருந்த செஞ்சி மஸ்தானுக்கு பதில் வந்திருக்கிறவர் வன்னியர். அந்த பகுதியை சேர்ந்த ஜெகத் ரட்சகன் MRK ஒரு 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 resurgence of Vanniyar vote bank அதுக்கான ரெடி பண்றதுக்கான பெட்டை வந்து DMK ரெடி ஆகிட்டாங்கன்னு தோணும்.
ready பண்றதுக்கான ஒரு கார்டு.
இது again putting pressure on CV Shanmugam.
Okay, இது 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 எல்லா வகையிலும் சிவி சண்முகத்துக்கு மட்டும்தான் நெருக்கடியா?
அப்போ
பொன்முடிக்கு இதுல நெருக்கடி இல்லையா?
பொன்முடிக்கு நிச்சயமான நெருக்கடி இருக்கு. மொத்தமாக அந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்த ஓட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து அதிமுக விட கம்மியாக வாங்கியிருக்கக்கூடிய இடமாக திருக்கோவிலூர் இருக்கிறது.
திருக்கோவிலூர் இது ஒரு மெசேஜ் இல்லையா?
அப்போ இதில் ஒரு மெசேஜ் இருக்கு. பொன்முடி ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் வன்னியர் சமுதாயத்தையோ தலித் சமுதாயத்தையோ சார்ந்தவர்கள், ஒரு உடையார் பிரிவை சேர்ந்தவர். அப்போ ஒரு சேஞ்ச் இன் பாராடைம் வந்து நிச்சயமாக கட்சியிலேருந்து பார்க்கப்படுதுன்னு நான் நம்புறேன்.
இப்ப நீங்க ஒரு மக்களவை தேர்தலில் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில 2024 திமுக ரொம்ப குறைவா ஓட்டு வாங்கினதுக்காக தான் அவர் பையனுக்கு மாவட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை, இது வந்து
இல்ல
ரைசிங் சன்னுடைய காலங்கள் இது இருக்கு இல்லைங்களா?
ஓகே,
தந்தைகளுக்கு பதிலாக அல்லது தந்தைகள் இருந்த இடத்தில் அதான் அவங்க பையனுக்கு சீட் கொடுத்துட்டோம் இல்லையா, அவங்க பையனுக்கு இது கொடுத்துட்டோம் இல்லையா, உங்களுக்கான எந்த அவமரியாதையும் செய்யப்படவில்லை, உங்களை வந்து எந்த வகையிலும் நாங்கள் காயப்படுத்தலை, உங்களுடைய குடும்ப லெகசியை உங்கள் கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ் the பார்ட்டியை நாங்கள் மதிக்கிறோம், அதற்கான சான்றாகத்தான் உங்களுடைய சன் இருக்கும், உங்களுடைய மகனுக்கு நீங்களே வழியை விடுங்கள்ன்ற ஒரு மூவாவை கூட இருக்கலாம். அடுத்தடுத்து எந்தெந்த மகன்கள் வந்து மேலே எழுப்பப்படுவார்கள் எழும்புவார்கள்ன்றதை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு இடமாவும் இருக்கிறது.
ரெண்டு இடைத்தேர்தல்களில் வந்து நீங்க சொன்ன மாதிரி இப்போ கன்னியாகுமரியில் நடந்த இடைத்தேர்தல் வந்து நாங்குநேரி என்னது விளவங்கோடு இடைத்தேர்தலோட அதிமுக 4வது இடத்துக்கு போனதுங்கிறது வந்து பெரிய அளவில் செய்தி ஆகலை.
விளவங்கோடு.
அது செய்தி ஆகலை அப்படிங்கிறது ஆளுங்கட்சிக்கு ஒரு வருத்தமான ஒன்றா இருக்கும். அதை எப்படியாவது அவங்க Vikravandi யில நிகழ்த்தணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா,
நாம் தமிழர் முதல் முறையா வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க.
அபிநயான்னு ஒரு சித்த மருத்துவர் வந்து நிறுத்தியிருக்காங்க, ஒரு யங்ஸ்டர் வந்து நிறுத்தியிருக்காங்க, அவங்க கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ நாம் தமிழரும் திமுக வேட்பாளர்களை முழுமையாக அறிவிச்சிட்டாங்க. பாமக தரப்புல இருந்து எப்படியும் ஒரு வன்னியரை தான் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2026க்கான மாடல் Vikravandi யோட இடைத்தேர்தலாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
நிறைய இருக்கு. எனக்கு இதுல நாம் தமிழர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்ஸ்பெக்டிவ் எனக்கு கொடுக்குறாங்க.
அவங்க வன்னியர் இல்லை வேட்பாளர்.
எனக்கு அது தெரியல, அது இதுவரை தெரியவில்லை, இனிமேல் தான் தெரிய வரும்.
ஓகே ஓகே
அது நாம் தமிழரனே சொல்லுவாருங்கன்னு வந்து நான் நம்புறேன். என்னன்னா, முன்னாடியான டேர்ம்ஸ் இருந்ததுன்னா முதல் இடத்துல வந்து அந்நியர் சிவா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கடைசி இடம் வரப்போறியா அபிநயா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு முன்னாடி சொல்லியிருக்க முடியும்.
ஓகே
ஆனால் இப்போ அதிமுகவை வீழ்த்தி முன்னாடி வந்திருக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் சில இடங்களில் இருக்கிறது. இப்போ அவங்களுக்கு என்னன்னா, ஆமா நாங்க அதிமுகன்ற ஒரு ஜெயண்ட்டை வந்து சில இடங்கள்ல வந்து டெபாசிட் போக வச்சிருக்கோம், நாங்க வந்து ஒரு சைசபிளான ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்ற ஒரு பாயிண்டை நோக்கி நகரும் பொழுது இந்த தேர்தலை அவங்க லேசாக எடுத்துக்கொள்வது போவது இல்லை.
ஓகே. ஆனால் நம்பர் சொன்ன அப்படி இல்லையா?
ஏன் இல்ல
2019 பை எலெக்ஷனில் 3000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 2021 ஒரு 8000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 8000 ஓட்டு வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்?
ஜெயிக்க முடியாதுதாங்க. ஆனா ஒரு ஸ்டேட் ஒரு இருங்க, சீமான் அவர் வந்து இப்போ நிக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னு வைங்க, நேரா போய் ராம்நாட்டில் நின்று இருக்கலாம், சிவகங்கையில் நின்று இருக்கலாம், மதுரை நின்று இருக்கலாம், இன்னும் டவுன் சவுத் தூத்துக்குடியில் நின்று இருக்கலாம்.
2000 கூட வர முடியாதுங்க.
அவர் சூஸ் பண்ண இடம் கடலூர்.
எஸ்.
ஸோ ஏதோ ஒரு இந்த இடத்துக்கு இந்த கட்சி இந்த காரணங்களுக்காக வளர வேண்டும்ன்ற காரணங்களுக்காக அவர் சூஸ் பண்ண ஒரு பாயிண்ட் வந்து கடலூர். இப்போ ஒரு கட்சி தலைவரே கடலூர் அதுக்கு கவனம் செலுத்துறாரு. அடுத்து ஒரு இடைத்தேர்தலில் வந்து ஒரு யங் வேட்பாளர் நிறுத்துறாங்கன்னும் பொழுது தென்பகுதிகளில் மட்டுமல்லாமல் வட தமிழகத்திலும் வந்து கால் ஊன்றுவதற்கான ஒரு ஸ்கோப்பா இது வந்து நாம் தமிழர் யூஸ் பண்ணிப்பாங்க. இதுல வந்து வெற்றி தோல்வின்றது ரெண்டாவது. இந்த இடத்தில் வந்து நாங்கள் போட்டி போட்டோம், இந்த தேர்தலை நாங்கள் லேசாக எடுத்துக்கல, இந்த தேர்தலுக்கு வந்து நாங்கள் அதிமுகவுக்கு டஃப் கொடுத்துருக்கோம்ன்றது வந்து 2026 யாரோடாவது கூட்டணி பேசக்கூடிய ஒரு சூழல் வந்தா, வெளிப்படையாக சொன்னா விஜயோட கட்சி வருது, அவங்க வந்து இதுவரை களம் காணல, இதற்கான அறிவிப்பும் எதுவும் வரவில்லை. ஒருவேளை அவங்க வராங்கன்ற பட்சத்துல நாம் தமிழருக்கான சைசபிள் ஓட் இருக்கு, இத்தனை பேருக்கு வேட்பாளராக இருந்தாலும் கூட, இப்போ கிட்டத்தட்ட வன்னியர் சி.வி. சண்முகம் வன்னியர் நிறுத்துறாங்க, வன்னியர்களுடைய மும்முனை போட்டியாக இருந்தாலும் கூட இதர ஓட்டுகள் எங்க போகுது, எங்கெங்க போகும், அதை நாங்க கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரா இருக்கோம்னு காட்டிக்கிறதுக்காகவாது இந்த தேர்தலில் களம் காணுதல் அவங்களுக்கு தேவைப்படும். 3000 4000 வெற்றி தோல்வின்றதை தாண்டி இந்த பார்ட்டிசிபேஷன் வந்து நாம் தமிழருக்கு மிகப்பெரிய பூஸ்ட் கொடுக்கும். இப்ப பாமக ஒரு சிக்கல் இருக்கு Nelson. ஒருவேளை பாமக இந்த ஒரு ஒரு எக்ஸிஸ்டிங் பஞ்சாயத்து இருக்கு, எங்களுடைய ஓட்டை தான் சுரண்டி பாஜக வந்து அவங்க ஓட்டாக காட்டுறாங்கன்ற முணுமுணுப்புகள் எழுந்து கொண்டிருக்கிறது, மறுக்க முடியாது. இவங்க வந்து இல்லை நாங்க உங்க கூட இருந்ததுனால எங்களோட குரோத் தான் அப்படின்ற இது இருக்கு. தேர்தலுக்கு முன்னாடியே பாமக அதிமுகவோடு இருப்பார்கள் அல்லது பாமக பாஜகவோடு போவார்கள்ன்றதுல வந்து அன்புமணி அவர்களுக்கும் Ramados அவர்களுக்கும் ஒரு டிஸ்பியூட் இருந்தது உண்மை. இப்போ ஒருவேளை இப்ப பாஜக நிக்கிறாங்கன்னா இதுதான் ஒரு பிரச்சனை அப்படின்னா பாஜக நின்று இருந்தாங்கன்னா பாமக ஓட்டு போட போறதில்ல. இப்போ பாமக நிற்கிறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தலித் ஓட்ஸ் எங்க போகும் அப்படின்ற கேள்விக்கு ஒன்று திமுகவுக்கு போகலாம், அதிமுகவுக்கு போகலாம், பாமகவுக்கு போகலாம்னு நினைக்கிறவங்க வந்து நாம் தமிழர் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட் நிச்சயமாக இருக்கிறது. ஸோ அந்த ஆஸ்பெக்டில் வந்து இது வன்னியர் உடையார் Politics ஐ தாண்டி வேற ஒரு Politics க்கு வந்து ஒரு அபிநயான்ற ஒரு கேண்டிடேட் இருக்காங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு இது போதும். அவங்களுக்கு வந்து இது ஒன்றும் பெரிய லாஸ் கிடையாது.
2024 பிரம்மாண்டமான வெற்றிக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் எப்படி மாறி இருக்குன்னு நான் நம்புறேன்னா, Vikravandi யிலேருந்து அது ஆரம்பிக்குது. 2024லேருந்து 2026 வரைக்குமான போட்டிங்கிறது யார் இரண்டாம் இடம், யார் மூன்றாம் இடம், யார் நான்காம் இடம். கிட்டத்தட்ட முதல் இடத்தை எல்லாரும் தியாகம் பண்ணிட்டு 2-3 நாள்ல நாங்க ஸ்டிக் ஆன் பண்றோம். Annamalai க்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலுக்கு பிறகும் தொடர்கிறது. அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்கன்னா yes we are the real எனிமிங்கிற ஒரு காலை திமுக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
leaders
அதிமுக இல்ல இல்ல நான் தான் திமுகவுக்கு எதிரிங்கிறத தக்க வைக்கிறதுக்காகவாவது ரெண்டாவது இடத்துக்கு போராடி ஆகணும். நீங்க சொல்ற மாதிரி புதிதான கதவுகள் திறந்திருக்கு 2026ல நாம் தமிழருக்கான ஸ்கோப் அதிகப்படுறதுனால இந்த 2-3 நாள்ல யார் வந்தாலும் 2026 பேரத்துக்கான வலிமையை அது கூட்டுங்கிறதுனால பேச்சுவார்த்தை அப்ப ஏறக்குறைய வெற்றியை ஆளுங்கட்சிக்கு கொடுத்தாலும் கூட 2-3 நாள் அது உண்மையை சொல்ல போனா யார் ஜெயிப்பாங்கிற கேள்வி விட யார் ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறாங்கிற கேள்வியை Vikravandi வந்து கூர்மைப்படுத்தி இருக்கு.
பேச்சுவார்த்தைக்கான வலிமை கூட்டம்னு சொல்லு. யாருமே கவலையே இல்லை. கண்டிப்பா 24 தேர்தலில் நாம நிறைய விவாதங்களை நம்ம பேசினது என்னன்னா, கிட்டத்தட்ட 24 வந்து யாரும் சீரியஸா எடுத்துக்கல.
எஸ்,
காரணம், ஃபர்ஸ்ட் இதை வந்து கொடுத்துட்டாங்க, டிக்ளேர்டு.
டிக்ளேர்.
நாம தான் முதல்ல சொன்னோம் 40-40 எடுக்க போறாங்க, 1-2 தொகுதிகளில் வந்து முன்ன பின்ன இருக்கலாமே ஒழிய போயிட்டாங்க. அந்த 2ஆம் இடம் 3ஆம் இடத்துக்கான போட்டி இல்லை 2ஆம் இடம் 3ஆம்ன்றதுக்கான அந்த குடுமிப்பிடி சண்டைன்றதே வந்து எல்லாமே 2026 நோக்கி தான் இருக்குன்றதை வந்து நம்ம சொல்லியிருந்தோம்.
எஸ்.
இப்போ ஒருவேளை 2ஆம் இடம் நாங்கள் வந்திருக்கிறோம், ஒருவேளை அதிமுக பாஜக திரும்ப கூட்டணி மலரும் பட்சத்தில் உங்களுடைய பாஸ்டியன், உங்களுடைய ஃபோர்ட்டா இருக்கக்கூடிய இடத்துலையுமே நாங்கள் ரெண்டாவதா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கடி கொடுப்பதற்கோ, அல்லது இங்கே நாங்கள் இவ்வளோ சைஸபிள் ஓட்டு வாங்கியிருக்கோம், எங்களுக்கு இங்கே இருக்கு 2ஆம் இடம் நாங்கள் இருக்கோம், முதலிடத்தை நோக்கி ஓட வேண்டிய போட்டியில வந்து நாங்கள் முன்னணியில் இருக்கோம்னு காட்டுறதுக்காக எல்லாரும் ஒரு பகீரத பிரயத்தனம் எடுப்பாங்க, ஒரு பெருமுயற்சி எடுப்பாங்க. அதற்கான செகண்டு தேர்டு ஃபோர்த்து பிளேஸ்க்கான போட்டி இதுதான். அந்த செகண்டு கூட இன்னும் சொல்ல போனால் யாருக்கும் கவலை இல்லை. இன்னும் ஓப்பனாக சொல்ல செகண்டு கூட யாருக்கும் கவலை இல்லை. தப்பி தவறி கூட நான் தேர்டாக வந்துடக்கூடாது, தப்பி தவறி கூட ஃபோர்த்தாக வந்துடக்கூடாதுன்றதுல வந்து புலி துரத்திக்கிட்டு வருது. புலியை விட வேகமாக ஓடணும்னு கூட அவசியம் இல்லை, பின்னாடி ஓடி வர்றவனோட நம்ம வேகமாக ஓடுனா போதும், கடைசியாக வர்றவனை புலி அடிச்சிருன்ற மனநிலையோடு ரெண்டாம் மூன்றாம் நான்காம் இடத்தை நோக்கி கட்சிகள் ஓடுறாங்கன்னு நம்புறேன். போலவே இந்த மஸ்தான் நீக்கம் வந்து ஒரு சின்ன சலசலப்பை முஸ்லிம்ஸ் மத்தியில் வந்து ஏற்படுத்தி இருக்கிறது உண்மை. அவர் அமைச்சர் பதவி எதுவும் பறிக்கப்படலை, ஆனால் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தியிருக்க உண்மை. ஒருவேளை அமைச்சரவை மாறும் பட்சத்திலோ அல்லது இப்போ வரப்போற உட்கட்சி தேர்தல் அல்லது நியமன மாவட்ட செயலாளர் நியமனத்தில் வந்து 2 அமைச்சர்கள் அல்லது 2 மாவட்ட செயலாளர்கள் முஸ்லீம்ஸ்லேருந்தே தேர்ந்தெடுப்பாங்கன்ற பேச்சு இருக்கு நிச்சயமாக. ஸோ அதையும் இதையும் கோயின்சைட் பண்ணி பார்க்கும்பொழுது DMK வுக்கு அங்கே பெரிய லாஸ் இல்லை, அட்வான்டேஜ் DMK. இன்னும் சொல்ல போனால் வெற்றியை நோக்கி DMK அங்கே வந்து போயிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த 2ஆம் இடம் 3ஆம் இடத்துக்கான போட்டி எந்த லெவலில் இருக்குன்றதை வரும் வாரங்களில் பார்ப்போம்.
Vikravandi இடைத்தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறத விட 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம் அடுத்தடுத்த அதிர்வலைகளை அரசியலில் உருவாக்குங்கிறதுனால ஒரு பெரிய டஃப்பான கான்டெஸ்ட்
கட்சி தலைமைகள் யார் யாராக இருக்க போகிறார்கள் அதிமுகவில் பாஜகவில் அப்படின்றத தீர்மானிக்க போற தேர்தல் தான் Vikravandi தேர்தல்னு சொல்லிட்டு இந்த பகுதி தொடங்கியிருக்கு.
அப்படின்னு வேட்புமனு தாக்கல் இன்னைக்கு தொடங்கியிருக்கு. பார்ப்போம் எப்படி பார்க்குறாங்க, பார்க்கலாம்.
யார் யார் வராங்கன்னு பார்ப்போம். நன்றி Nelson.
நன்றி.